கருணா வந்துட்டு இவன் மன்னிப்பு கேட்டால் தான் இந்த செல்வியோட அப்பா வந்துட்டு நல்லபடியாக வந்து சேர்வார், இல்லைனா அவ்வளோதான்ற மாதிரி சொல்ல என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்து முழிக்கிறாங்க. ப்ளீஸ் இந்து, எங்கள் அப்பாவை காப்பாற்றி கொடுன்னு செல்வி ஒரு பக்கம் அழுகுறாங்க. அப்புறம் அவங்க அப்பாவுமே வந்துட்டு மா மன்னிப்பு தானேம்மா கேட்டுருமா, வேறு வழி இல்லை அப்படின்னு அவங்க அப்பாவும் சொல்ல சரின்ட்டு இந்துவும் வேறு வழி இல்லாமல் அவங்க அப்பாவை காப்பாற்றணுமேன்றதுக்காக முட்டி போட்டு என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் காலை தொட்டு கும்பிட்றாரு. இதை வந்துட்டு கருணாவோட ஃப்ரெண்டு வீடியோ எடுத்து கிருபாகரனுக்கு அனுப்பிச்சிடுறாரு. சரி சரி இந்த ஒரு வாட்டி மன்னிச்சு விட்றா, அவங்க அப்பனை கூட்டிட்டு வான்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை வர வச்சிடுறாங்க. அவங்க அப்பா கிட்ட வந்துட்டு என்கிட்டயே வீட்டிலே இருந்து டிமிக்கி கொடுத்துருக்கல, இன்னொரு வாட்டி இப்படியெல்லாம் பண்ணால் அவ்வளோதான், வட்டி பணம் எப்போ கொடுக்குறேன், சீக்கிரமாக கொடுத்துட்றேன், மன்னிச்சிடுங்க அப்படின்ற மாதிரி அவர் மன்னிப்பு கேட்டுடுறாரு. அதுக்கப்புறம் இந்து அப்படியே கூனி குறுகி நின்று போயிடுறாங்க. அவங்க அக்காலேருந்து எல்லாருமே கடுப்பாகி அங்கேருந்து போயிடுறாங்க. இந்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ரொம்ப thanks டின்னு அவங்க ஃப்ரெண்டு சொல்லி இது பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் எங்கள் கருணாவை வந்துட்டு வீட்டில் கிருபாகரன் ரொம்பவே பாராட்டி தள்ளுறாரு. எனக்கு அந்த வீடியோ பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுடா, சூப்பரான விஷயம் பண்ணியிருக்கா அப்படி இப்படின்னு பாராட்டுறாரு. சந்தோஷத்தில் உனக்கு என்ன வேணுமோ கேளுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாண்ணே, எனக்கு என்ன இருந்தாலும் ஐயாவும் நீங்களும் பார்த்துக்க போகிறீங்க, அப்புறம் என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் கணக்கு பிள்ளைகிட்ட அவன் என்ன வேணும்னு கேட்டாலும் கொடு அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா கிருபாகரனோட அப்பா சொல்லிடுறாரு. அப்புறம் கணக்கு பிள்ளை வந்துட்டு அந்த பொண்ணை மன்னிப்பு கேட்க வச்சுது, அப்புறம் அவங்க அப்பாவை தூக்கிறதுக்காக ஏதாவது கேஸ் வருமோன்னு தோணுதுங்க ஐயா, கேஸ் கொடுத்துட்டாங்க ஆல்ரெடின்னு தோணுது, இதனால் உங்ககிட்டயும் அதாவது கருணா கிட்டேருந்து உங்களுக்கும் அந்த கேஸ் என்ன இதுவாகி வரலாம் அப்படின்னு சொல்ல, என்னடா நம்ம பார்க்காத கேஸா, அதெல்லாம் பார்த்துக்கலாம் விடு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிடுறாரு. இன்னொரு பக்கம் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஜெயந்தி சித்ராலாம் இதை கேட்டுட்டு பாத்தியா என்ன பெருமையாக இது பண்ணுறாங்க, இவங்கெல்லாம் மனுஷங்களா, ஒரு பொண்ணை வந்துட்டு மன்னிப்பு கேட்க வச்சுட்டு இவ்வளோ இதுவாக இது பண்ணுறாங்களே, இவங்கெல்லாம் என்ன மனுஷங்களான்னு அவங்க மனுஷங்களே கிடையாது சித்தி அப்படின்னு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா அது ரெண்டு பேரும் போதும் நிறுத்துங்க, அவங்க கரெக்டாக தான் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவளுக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் அப்படி பண்ணியிருப்பா, கருணா கரெக்டாக தான் மன்னிப்பு கேட்க வச்சிருக்கான்னு அவங்க அம்மா சொல்ல, இவங்களுக்கு வேறு வேலை இல்லைன்னு அவங்க ரெண்டு பேரும் கடுப்பாயிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்புறம் கிருபாகரனோட அப்பா வந்துட்டு கணக்கு பிள்ளையை கூப்பிட்டு அந்த கேஸ் எதுவும் பெருசாக ஆகாமல் பார்த்துக்கோ, எதுவாக இருந்தாலும் இது பண்ணி பார்த்துக்கோன்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சி விட்றாங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஜெயந்தி வந்துட்டு ஃபங்க்ஷனில் எல்லோரும் வந்து வீட்டில் விசேஷம் இல்லையான்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்ருக்காங்க. அப்புறமா அவங்க ஹஸ்பண்ட் வராரு. அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட எங்க இந்த மாதிரி நம்மளுக்கு ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லை, நமக்கு இல்லை உனக்கு இல்லைன்னு சொல்லு அப்படின்னு சொன்னோன்னா அவங்க ரொம்பவே அப்செட் ஆயிடுறாங்க. என்னடா இது நம்ம மேலே இப்படி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.